நற்பவி வணக்கம். மீண்டும் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. எல்லோரும் எல்லாம் பெற்று இன்புற்று வாழ வேண்டும். நடப்பை அனைத்து நல்லதாக இருக்கட்டும். சகலமும் வசி வசி, சர்வமும் வசி வசி. நம்முடைய சேனலில் இருபத்தி ஏழு நாம யோகங்கள், நாம் எந்த நாம யோகத்தில் பிறந்திருக்கிறோம், அவர்கள் செய்ய வேண்டியவை செய்யக்கூடாதவைகள், அதற்கான தெய்வம் என்ன பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் முதலில் நாம யோகம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா, யோகம் அப்படிங்கிறது பஞ்சாங்கத்தின் நான்காக வருவது. பஞ்சாங்கம் என்பது நட்சத்திரம், திதி, யோகம், கரணம் இப்படி கொண்டது. சரிங்களா? நாள் கிழமைன்னு சொல்ல முடியுங்களா? அது மாதிரி நான்காக வருவது யோகம். வான் மண்டலத்தில் சூரியன் சந்திரன் இரண்டும் சுற்றுகின்ற ஒரு கால அளவு, சுற்றுப்பாதையினுடைய கால நேரம் கால அளவுகள் ஒரு முந்நூற்றி அறுபது டிகிரி கொண்டது. அதை வந்து ஒரு இருபத்தி ஏழு நட்சத்திரத்தால் இருபத்தி ஏழால் வகுத்தோம் அப்படின்னா ஒரு பதிமூணு டிகிரி இருபது நொடிகள் கொண்ட ஒரு கால அளவு தான் யோகம் அப்படிம்போம். அந்த நேரத்தில் தான் நம்ம பிறந்திருப்போம். பிறந்திருக்கான நோ இதை வந்து யோகம் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ அந்த நாம யோகம் எப்படி இருக்கோ அதோட குணாதிசயங்கள் நம்மளுக்கு இருக்கும். சுபயோகத்தில் பிறந்திருக்குமா, அசுபயோகத்தில் பிறந்திருக்கிறோமா, இல்லை கடைநிலை யோகத்தில் பிறந்திருக்கோமா. இருபத்தி ஏழு மூணாக பகுத்துன்னு வச்சிங்கன்னா ஒம்பது ஒம்பது யோகங்கள் வரும். ஒரு ஒம்பது சுபயோகம், ஒம்பது அசுபயோகம், ஒம்பது கடைநிலை யோகம். கடைநிலை யோகத்தில் எந்த விஷயம் செய்ய மாட்டாங்க, அசுபயோகத்துலையும் எதுவும் செய்ய மாட்டாங்க. அசுபயோகங்களில் சில விஷயங்கள் அவங்க நல்லா நடக்கும். அந்த கடைநிலையில் இருக்காங்க பார்த்தீங்களா, அந்த யோகத்தில் இருக்கவங்களுக்கு வாழ்நாள் முழுவதும் ஏதாவது ஒரு இடர்கள் வந்துட்டு போயிட்டுருக்கும். இன்று நாம் பார்க்க இருப்பது பார்த்திங்கன்னா வியாகதம். வியாகதங்கிற ஒரு சமஸ்கிருத சொல்லுக்கு பார்த்தீங்கன்னா விஷப்பூச்சிகளால், விஷச்சந்துகளால், பாம்புகள் போன்றதுனால அச்சுறுத்தல் மாதிரியே இவங்க வாழ்நாளில் உங்களுக்கு கனவுகளாக இருக்கட்டும், நேரடியாக இருக்கட்டும், அடிக்கடி இவங்க பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி விஷப்பூச்சிகள் நிறைய அடிக்கடி பார்த்துட்டே இருப்பாங்க. இந்த மாதிரி தான் அமைப்பு தான் அவங்களுக்கு இருக்கும். இவங்க வந்து யார் கூடயும் அவ்வளோ மா சீக்கிரத்தில் உறவு கொண்டாட மாட்டாங்க, நட்பு பாராட்ட மாட்டாங்க, யாரையும் நம்ப மாட்டாங்க. இப்போ விஷ சந்து கூட போய் ஏதாவது த நட்பு இருக்குங்களா, அதே மாதிரி தான் இவங்க கூட யாருமே நட்பு பாராட்ட முடியாத அளவுக்கு ஒரு கெட்ட சவகாசங்கள் அப்படி தான் உங்களுக்கு குணாதிசயங்கள் இருக்கும். நம்பி கழுத்துறோம்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, இவங்களை நம்பி நம்ம எந்த ஒரு வேலை செஞ்சாலும் தன்னுடைய காரியம் முடிஞ்சதுக்கப்புறம் நம்மளை கழட்டி விட்டுருவார்கள். அதே மாதிரி குணாதிசயம் கொண்டவர்கள் தான் வியாகதம் யோகத்தில் பிறந்தவர்கள். தனக்காக என்ன வேணாலும் அவங்க காரியம் சாதிச்சுக்குவாங்க. பொய் சொல்லுவாங்க, உண்மையை மாற்றி பேசுறது, இப்போ ஒன்று சொல்லுவாங்க அப்புறம் ஒன்று சொல்லுவாங்க. இதே மாதிரியான குணாதிசயங்கள் கொண்டவங்க தான் வியாகதம் யோகத்தில் பிறந்தவங்க. இது வந்து ஒரு அசுப யோகம். இந்த யோகத்தில் எந்த ஒரு சுபகாரியம் செய்ய மாட்டாங்க. சரி, இதெல்லாம் நான் எப்படிங்க தெரிஞ்சுக்கிறது? இது வந்து நாள், திதி, கிழமை, நட்சத்திரம்லாம் சொல்கிறீங்களே, இதெல்லாம் எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னா, நம்மளோட ஜாதகத்திலேயே முதல் பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா நம்ம எந்த ராசியில் பிறந்திருக்கிறோம், எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறோம், லக்கணம் என்ன, என்ன திதி, எந்த யோகம், என்ன கரணம் எல்லாமே முதல் ஜாதகத்தில் இருக்கும். பஞ்சாங்கம் வந்து நம்ம எல்லார்ட்டையும் இருக்கணும். பஞ்சாங்கம் இருந்தாலே பஞ்ச பூதங்களுடைய அருளாசி கிடைக்கும்.
பஞ்சம் என்பதே வராது, வீட்டில் பஞ்சம் என்பது இருக்காது அப்படிங்கிறலாம் காஞ்சி மகா பெரியவர் சொன்ன ஒரு தீர்க்கதரிசனமான ஒரு உண்மை. அவர் எப்பயுமே தன்னோட உபநிடதங்கள் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே யாராவது ஒருவர் எந்திரிச்சு சத்தமாக பஞ்சாங்கம் போடி சொல்லி எல்லாரும் கேட்க சொல்லுவாருங்களாமா. ஆலயங்கள்லையுமே வந்து பஞ்சாங்கங்கள் படிப்பது வழக்கமாக கொண்டு வந்திருக்கிறாங்க. இன்று வந்து காலப்போக்கில் அப்படியே கொஞ்சம் மறிவு ஆயிடுச்சு, எல்லாமே மறதியும் ஆயிடுச்சு, அது அப்படியே மருவியும் போயிடுச்சு. ஆனால் பஞ்சாங்கிறது நம்ம டெய்லி நம்ம பார்க்கலாம் அப்படின்னா நம்ம வீட்டில் தினசரி காலண்டர் இருக்குது, டெய்லி ஷீட் இருக்குது. அதில் காலண்டர் நம்ம தான் தேதி கிழிக்கிறோம். தேதி கிழிக்கும் போதே இன்றைக்கி என்ன தேதி என்ன, இன்றைக்கி என்ன கிழமை அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஆனால் நம்ம பார்ப்போம் ராசி பலனில் இன்றைக்கி நம்மளுக்கு என்ன போட்டிருக்கு, மேராசி மேச ராசிக்கு என்ன, ரிஷப ராசிக்கு என்ன, அப்படியா நம்ம ராசி பலன் போட்டிருக்கா, மகிழ்ச்சி, சந்தோஷம், சிரமம் ஏதாவது போட்டிருக்கா, அதை பார்த்து நம்ம போயிடுவோம். ஆனால் அதுலேயும் நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்றைக்கான நட்சத்திரம் என்ன, இன்றைக்கான திதி என்ன, யோகம் என்ன, கரணம் என்ன, முக்கிய நிகழ்வு என்ன, பாட்டி வைத்தியம், இந்த மாதிரிலாம் சில விஷயங்கள் அனைத்துமே அந்த காலண்டருக்கு அந்த ஒரு சீட்லேயே இருக்குது. ஒரு கையடக்கமான அந்த சீட்டுக்குள்ளேயே பார்த்தீங்கனாலே இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. அதில் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அந்த காலண்டரில் நீங்கள் பார்க்குறப்பயே இன்றைக்கான நட்சத்திரம் என்ன நட்சத்திரம் போகுது, இன்றைக்கி என்ன கிழமை, இன்றைக்கி நட்சத்திரம் என்ன, வளர்பிறையா தேய்பிறையா திதி, யோகம் என்ன, இருபத்தி ஏழு யோகத்தில் இன்றைக்கி என்ன யோகம் போகுது, என்ன கரணம் போகுது அப்படிங்கிறது எல்லாமே நம்மளுடைய காலண்டர்லேயே பார்த்துக்கலாம். நம்ம வெளியில் போய் எங்கேயும் தேட வேண்டியதெல்லாம் இல்லை. இதுக்காக எங்கேயும் மெனக்கடல் செய்ய பண்ண வேண்டியது கிடையாது நம்ம. ஏன்னா டெய்லி சிட்டிங்கிறது காலண்டருங்கிறது இன்றைக்கி எல்லார் வீட்லேயும் ஒன்றுக்கு ரெண்டு வச்சுட்டு தான் இருக்கிறாங்க. சரிங்களா? இதை நம்ம அதை பார்த்து ஃபாலோ பண்ணலாம். இப்போ விவேகதாம யோகத்தில் பிறந்தவங்களுடைய யோகி யார் பார்த்தீங்கன்னா சுக்கிரன், சுக்கிர பகவான். சுக்கிரங்கிறதாலே ஒரு அசுரகுரு. மகிழ்ச்சிக்காக சந்தோஷத்துக்காக அவர் என்னாலும் செய்வார். தேவலோகத்தில் இருக்கிறவங்களுக்கு ஈக்குவலான எல்லாமே அசுரகுலத்தில் பிறந்தவங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் தேவலோகத்திலிருந்து வந்து அசுரர்களுக்கு குருவானவர் சுக்கராச்சாரியார், சுக்கிரன். இப்போ சுக்கிரன் வந்து நல்லா இருந்தால் தான் நம்ம வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். சுகபோகமாக வாழணும் அப்படின்னா சுக்கிரன் நல்லா இருக்கணும், சுக்கிர கடாட்சம் கிடைக்கணும். சுக்கிரனுடைய வழிபாடு நீங்கள் செய்கிறது, சுக்கிரனாலே அதி தேவி மகாலட்சுமி தேவி வந்துடுவாங்க. மகாலட்சுமி தேவியை வழிபாடு செய்வது, சுமங்கலி பெண்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை செய்வது, குழந்தைங்களுக்கு இனிப்புகளை வாங்கி கொடுப்பது, நீங்கள் வந்து ஸ்வீட் சாப்பிடுவது, நல்ல விஷயங்களில் வந்து கலந்துக்கிறப்ப நீங்கள் ஸ்வீட் கொடுப்பது. ஆனால் இந்த குணாதிசயங்களை நீங்கள் வளர்த்துக்கணும். இதெல்லாம் நீங்கள் செய்ய வேண்டியவை. ஆனால் இதெல்லாம் வந்து இயல்புலேயே உங்களுக்கு இருக்காது. இந்த வேகதம் யோகத்தில் பிறந்தவங்களுக்கு வந்து பிறருக்கு உதவி பண்ணுங்கிற எண்ணம் இருக்காது. பிறருடைய உதவிகளை தாம் பெற்றுக்கொள்ள வேண்டும், பிறர் மூலியமாக நம்மளுக்கு என்னென்ன காரியத்தை சாதித்துக் கொள்ளலாங்கிற எண்ணம் தான் இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். அதெல்லாம் அவங்க மாற்றி சுக்கிரனுடைய ஸ்தலங்களுக்கு போவது, சுக்கிரன் வழிபட்ட ஆலயங்களுக்கு போவது. ஏன்னா சில ஆலயங்கள்லாம் பார்த்திங்கன்னா சுக்கிர பகவானுக்கே சில தோஷங்கள்லாம் பரிகாரம் பண்ண இடம்லாம் நிறையா இருக்குது. கும்போணத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா வில்லியங்குடிங்கிற ஊர்லாம் பார்த்தீங்கன்னா சுக்கிர தோஷ நிவர்த்தி ஸ்தலமே. அது ஒரு வைணவ ஸ்தலத்தில் இருக்கிற சுக்கிரன் நிவர்த்தி தோஷ நிவர்த்தி ஸ்தலம். ஏன்னா சுக்கிர பகவானுக்கே கண் வந்து ஒரு டைமில் யார் பரமாத்மா கிருஷ்ண பகவான் கண்ணை குத்தி விட்டுருவார். சுக்கிர பகவான் ஒரு கண்ணு தான், அந்த ஒரு கண்ணு குருடாயிரும். தன்னுடைய அந்த கண் குறைபாட்டை, அந்த தோஷத்தை நிவர்த்தி பண்ண இடம் தான் திருவெள்ளியங்குடி. கும்பகோணம் பக்கத்தில் இருக்குது. திருவிடைமருதூர் வழியாகவும் போகலாம், திருப்பனந்தாள் வழியாகவும் போகலாம். நம்மளுடைய சேனல்லேயே திருவெள்ளியங்குடி சுக்கிர பகவானை பற்றி ஒரு வீடியோ ஒன்று போட்டிருப்போம். நீங்கள் அதில் பார்த்தீங்கனாலே அந்த ஃபுல் டீட்டெயில்ஸ் அட்ரஸ் தெரிஞ்சுக்கலாம். ஸ்ரீரங்கம் போயிட்டு வருவது, இந்த மாதிரியான விஷயங்கள் செய்கிறது எல்லாமே உங்களுக்கு நல்ல பலன்களை தரும். முடிந்தவரை பிறருக்கு உதவி செய்வது, பிறரை மகிழ்ச்சியாக இருப்பது. சுக்கிரன்கிறது பார்த்தீங்கன்னாலே குரு சுக்கிரன் இவங்களுடைய காரத்தின் பிறரை மகிழ்ச்சியாக வைத்திருப்பது, பிறருக்கு உதவி செய்வது, பிறருடைய ஆனந்தத்தில் சந்தோஷத்தில் நாம் மகிழ்ச்சி காண்பது, பிறருக்கு உதவி செய்து அது மூலியமாக அவர்கள் படுகின்ற சந்தோஷத்தில் நாம் மகிழ்ச்சி பெற்றோம் அப்படின்னாலே உங்களுக்கு சிறப்பு வேலை செய்யும். இப்போ வேகதம் யோகத்தில் பிறந்தவர்கள் பிறருக்கு உதவி செய்யுங்கள், பிறரை மகிழ்வாக வைத்துக் கொள்ளுங்கள், சுக்கிரன் வழிபாடு செய்யுங்கள். தினந்தோறும் காலண்டர் சீட்டு கிளிக்கும்போது அதில் இருக்கிற அந்த பஞ்சாங்கத்துக்குரிய விஷயங்கள் அனைத்துமே தெரிந்து கொள்ளுங்கள். இது அனைத்துமே உங்களுக்கு நல்லது ஒரு வளர்ச்சியை தரும். மீண்டும் இதை போன்ற ஒரு நல்லதொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது நான் உங்கள் Narpavi saravanan. நன்றி, மகிழ்ச்சி, வணக்கம். நற்பவி.